அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல இடங்களில் தகவல் பெறும் உரிமை சட்டம் பயிற்சி வகுப்பு நடத்துறதுக்கு நம்ம பிளான் பண்ணி நடத்திட்டுருக்கோம். அந்த வகையில் கடந்த நாலாம் தேதி பட்டுக்கோட்டையில் நடந்து முடிஞ்சிருச்சு. பதினொன்றாம் தேதி சென்னையில் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது குறித்த அறிவிப்பை வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். தம்பி முகமது யூசுப் அவங்கள வந்து நம்ம அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். தற்போது அதில் ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, அந்த வகுப்பு வந்து பதினொன்றாம் தேதி நடக்காமல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது செப்டம்பர் ஒன்றுக்கு அந்த வகுப்பானது மாற்றப்பட்டிருக்கிறது. சென்னையில் ஒரு மாபெரும் ஒரு நல்ல இடத்துல அந்த வகுப்பு வந்து நடைபெறும். நீங்கள் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு தம்பி யூசுப் கிட்ட வந்து நீங்கள் முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ திரும்ப வந்து அவர் கண்டிப்பாக உங்களுக்கு அழைச்சி உங்களுக்கு வந்து இந்த தகவலை சொல்லுவார். ஆகவே நீங்கள் பதினொன்றாம் தேதி சென்னைக்கு போய் அலைய வேண்டாம். ஆகவே நம்ம தேதி மாற்றம் செய்து நம்ம செப்டம்பர் ஒன்றாம் தேதி அந்த தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு வந்து நடத்துறதுக்கான முயற்சியை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஆகவே தம்பி யூசுப்போட தொடர்பு எண் வந்து இந்த திரையில் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் உங்களுடைய தகவலுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆகவே வந்து நீங்கள் சென்னையில் நிகழ்ச்சிக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் முன்பதிவு பண்ணிடுங்க. முன்பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய தகவல் எல்லாத்தையும் நீங்கள் அவருக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த முழுக்க முழுக்க அந்த சட்டப்பயிற்சி வகுப்பு ஃப்ரீ தான், இலவசம் தான், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சென்னையில் இருக்க சென்னை வாசிகள், சென்னை சுற்றிக்கூடிய அன்புக்குரிய நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் பயன்படுத்தி, இதில் பெரும்பகுதி ஆண்கள் மட்டுமே வந்து கலந்துக்கிறாங்க எல்லா வகுப்புலையும். அதில் குறிப்பாக வந்து ஒரு வருத்தம் என்னென்னா, இங்கே வந்து பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சட்டப்பயிற்சி வகுப்புக்கும் பெண்களும் கட்டாயம் வந்து உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய சட்ட அறிவை நீங்கள் மேம்படுத்தி கொள்றதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆகவே நீங்கள் சகோதரிகளும் நீங்கள் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். இதில் வயது வரம்பெலாம் கிடையாது. யார் வேணாலும் பள்ளி மாணவர்கள் வரலாம், காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க வரலாம், யார் வேணாலும் இந்த வகுப்புக்கு வந்து கலந்துக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. படித்தவங்க தான் வரணும், படிக்காதவங்க தான் வரலாம் கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். திரையில் தோன்றக்கூடிய எண் தம்பி யூசுப்புடையது, முகமது யூசுப்புடையது. நீங்கள் தம்பியை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிறீங்க. மேலும் விவரங்களுக்கு தம்பியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். கூடுதலாக இன்னொரு தகவல் என்னென்னா, பொள்ளாச்சியில் வருகிற பதினெட்டாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பொள்ளாச்சியில் வந்து மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குது. அன்புக்கினிய நண்பர் திரு செல்வா வந்து அதை எடுத்திருக்கார். செல்வகுமார் வந்து அதை அந்த பயிற்சி வகுப்பை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கீம் வருவார், தியாகராஜன் வருவாங்க, கேப்டன் தியாகராஜன் வருவாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய அண்ணன் திரு தங்கவேல் அவர்கள் வந்து வருவாங்க. ஏன்னா அவங்க அந்த ஏரியாவில் வந்து பொள்ளாச்சி பகுதியில் ஆர்டிஏ அப்படின்னு சொன்னால் தங்கவேல் அண்ணனை யாருமே மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான மனிதர் அவர். கண்டிப்பாக வந்து அவரும் வருவார். ஆகவே இந்த மூன்று ஜாம்பவான்கள் மத்தியில் செல்வகுமார் அவர் சகோதரருடைய ஏற்பாட்டில் பொள்ளாச்சியில் ஒரு மாபெரும் வகுப்பு வருகிற பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்குது. ஆகவே பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் அங்கே போய் கலந்துக்குங்க. இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணம் வந்து அன்புக்கினிய நண்பர் திரு செல்வகுமார் அவர்களுடைய தொடர்பு எண். ஆகவே நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. எந்த இடம் எல்லா டீட்டெயிலும் வந்து சகோதரர் வந்து உங்களுக்கு தெரிவிப்பார். நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஜாயின்ட் ஆகி ஒரு நாள் முழுவதும் இந்த சட்டப்பயிற்சி வகுப்பு நடக்கும். தாராளமாக நீங்கள் சட்டத்தை கற்றுக்கொண்டு இந்த சமூகத்துக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சிவகங்கை மாவட்டம் பரமக்குடியில் ஒரு மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா பரமக்குடி சமூக ஆர்வலர்கள் இதை முன்னெடுக்கிறாங்க. அன்புக்கினி அண்ணன் திரு பகவத்சிங், ராம் பகவத்சிங் அவங்க வந்து இதை முன்னாடி எடுத்து நிறைய ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆர்டிஐ ஜாம்பவான்கள், நம்ம கூட பயணிக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கையில் பயணிக்கக்கூடிய ஆர்டிஐ ஆர்வலர்கள் வந்து நம்ம கூட வருவாங்க. எல்லாருமே வந்து ஒரு நல்ல அன்புக்கினிய தம்பிங்க, நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான தம்பிங்க. ஆர்டிஐ மட்டும் இல்லை, பல விஷயங்களை கற்றுக்கொண்ட தம்பிங்க, அவங்க நம்ம கூட வருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம டீம், நம்மளை சார்ந்த டீம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, சேலத்துலேருந்து வரான் இருக்காங்க, திருநெல்வேலியிலேருந்து வரான் இருக்காங்க, விருதுநகர்லேருந்து வரான் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆர்டிஐ சட்டப்பயிற்சி வகுப்பை வந்து கிளாஸ் வந்து டிஜிட்டல் வகுப்பாக திரு ஹக்கீம் அவர்கள் நடத்துவாங்க. கோயம்புத்தூர் அன்புக்கினிய கேப்டன் தியாகராஜன் வருவார். அன்புக்கினிய என் நெஞ்சுக்கு நெருக்கமான இனிய சகோதரர் திரு ஞானசேகர் அவங்க வந்து மதுரையை சேர்ந்தவங்க, அவங்க வருவாங்க. சிறப்பு அழைப்பாளராக வந்து நான்கு கட்சி நபர்கள் வருவாங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னடாங்க கட்சிக்கும் இந்த சட்டத்துக்கு ரொம்ப தூரமாச்சே, நீங்கள் எப்படி கட்சி நபர்களை நீங்கள் அழைக்கலாம் அப்படின்னு. அந்த ஏரியாவில் செல்வாக்கு நிறைந்தவர்கள் நிச்சயம் வந்து அவங்க கலந்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கட்சியில் கட்சி கிடையாது, சாதி மதம் மொழி இதெல்லாம் தாண்டிய ஒரு சமத்துவமான ஒரு வகுப்பு தான். ஆகவே கட்சியில் இருக்கிறவங்க வரலாம், கட்சியில் இல்லாதவங்க வரலாம், யார் வேணாலும் வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அங்கே முழுக்க முழுக்க சட்டத்தை மட்டும்தான் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். அரசியல் பேச போகிறது கிடையாது, வேறு எந்த ஒரு சப்ஜெக்டும் இங்கே நடக்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க ஆர்டிஐ சட்டம், அதை சார்ந்த துணை விஷயங்கள், அரசுக்கு சம்மந்தப்பட்ட எந்தெந்த விவரங்கள், அது சம்மந்தமாக தான் நம்ம வந்து அந்த வகுப்பு முழுக்க முழுக்க இருக்குமே தவிர ஒரு கட்சி சார்ந்து கண்டிப்பாக போகவே போகாதுங்கிறதையும் நாங்கள் ஆணித்தனமாக, ஏன்னா எல்லா இடத்துலையும் எந்த எல்லா கட்சிக்காரங்களும் கூப்பிட்டு நடத்தியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க கட்சியெல்லாம் எந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணதே கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளோட சட்டத்தை மட்டுமே மெயின் பண்ணி தான் நம்ம நடத்துவோம். ஆகவே அந்த கட்சிக்காரங்க வராங்க, இந்த கட்சிக்காரங்க வராங்க அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்க தேவையில்லை. யார் வந்தாலும் இந்த வகுப்புக்கு இடம் உண்டு. ஆகவே அவர்களும் வந்து கலந்து கொள்வார்கள். எல்லா நண்பர்களும் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு எங்களுடைய ஆசையாக இருக்கிறது. திரையில் ஒரு மூன்று எண்ணம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆகஸ்ட் பதினஞ்சு காலை ஒன்பது முப்பது முதல் மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த சட்டப்பயிற்சி மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பு இலவசமாகவே நடைபெறும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். பரமக்குடியிலேருந்து பக்கத்தில் வந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் ஓட்டப்பாலம் அப்படிங்கிற ஒரு பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜா மஹால் அப்படிங்கிற மஹாலில் தான் இந்த மாபெரும் வகுப்பு நடைபெற இருக்குது. ஸோ உறவுகள் எல்லாரும் நீங்கள் வந்து சிவகங்கை, ராமநாதபுரம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் வந்து தாராளமாக கலந்து கொள்ளுங்க. பெரிய மண்டபம். ஆகவே நம்ம வந்து ஒரு மாபெரும் ஒரு செலப்ரேட்டை சுதந்திர தினத்து அன்னைக்கு இரண்டாம் சுதந்திரமாக நாங்கள் நினைக்கக்கூடிய இந்த ஆர்டிஐ சட்டத்தை நாங்கள் கடத்துவோம். நீங்கள் கற்றுக்கொள்ள வாங்க.
எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய நம்ம எங்களால் என்ன முடியுமோ அதை உங்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வாக கடத்த இருக்கிறோம். ஸோ ஆகவே ஆர்டிஐ ஜாம்பவான்கள் எல்லாரும் நாங்கள் இங்கே வரோம், உங்களை சந்திக்க ஆவலோடு இருக்கிறோம். ஆகவே உங்களுடைய வருகையை நீங்கள் முன்னாடியே முன்பதிவு பண்ணிருங்க. இந்த மூன்று எண்ணில் நீங்கள் எந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்தாலும் மகிழ்ச்சி. நேற்று வந்து நம்முடைய உறவுகள் வந்து அது சம்மந்தப்பட்ட ட்ரா ட்ராக்ஸ் எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகவே அவங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதத்தில் இந்த மூன்று வகுப்புகள் அதை நீங்கள் மறந்துடாதீங்க. பதினொன்றாம் தேதி நடக்க இருந்த வகுப்பு, சென்னையில் நடக்க இருந்த வகுப்பு அடுத்த மாதம் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல். ரெண்டாவது ஆகஸ்ட் பதினஞ்சு பரமக்குடியில் சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு வகுப்பு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் நடக்கக்கூடிய பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய திரு அன்புக்கினிய நண்பர் செல்வகுமார் அவங்களுடைய ஏற்பாடு நடக்கக்கூடிய அந்த மாபெரும் வகுப்பு. இந்த மூன்று வகுப்பையும் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த தகவல் நீங்கள் வர முடியல அப்படின்னா, இந்த தகவலை பார்த்துட்டு உங்களால் வர முடியல அப்படின்னா நீங்கள் மற்ற உறவுகளுக்கும் தகவலை கடத்தி விடுங்க. நிச்சயம் அநேகர் வந்து பங்கு பெறுவதற்கு அது உதவியாக இருக்கும். சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் ஒரு விழிப்புணர்வு இந்த காலகட்டத்துக்கு அவசியமாக இருக்குது. ஆகவே படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருக்கும் இந்த தகவலை கடத்துங்க, வந்து பயன்பெறட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.